ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டாம் ஆண்டு காந்தி திரைப்படம் வெளியாகும் வரை மகாத்மா காந்தி குறித்து யாருக்கும் தெரியாது என பிரதமர் மோடி பேசியுள்ளது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. காந்தி படத்தை பார்த்துதான் மகாத்மா காந்தியை பற்றி அறிந்து கொள்ள வேண்டிய அவசியம் என்டையர் பொலிட்டிக்கல் சயின்ஸ் மாணவர்களுக்கு மட்டுமே உள்ளதாக ராகுல் காந்தி விமர்சித்துள்ளார்.
தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு பேட்டியளித்த பிரதமர் மோடி, மகாத்மாவான காந்திக்கு எழுபத்தைந்து ஆண்டுகளில் சர்வதேச அளவில் என்ன அங்கீகாரம் கிடைத்துள்ளது என கேள்வி எழுப்பினார். உலகில் யாருக்குமே மகாத்மா காந்தியை தெரியாது என கூறிய பிரதமர் மோடி, அவரை அறியச் செய்வதற்கான பணிகளை அதுவரை இருந்த ஒன்றிய அரசுகள் மேற்கொள்ளவில்லை என்று குற்றம் சாட்டினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டாம் ஆண்டு ரிச்சர்ட் அட்டன்பரோ காந்தி என்ற திரைப்படத்தை தயாரித்த பிறகே மகாத்மா காந்தி குறித்து உலகம் அறிந்து கொண்டதாகவும் பிரதமர் மோடி தெரிவித்தார். மகாத்மா காந்தி குறித்த பிரதமர் மோடியின் பேச்சுக்கு பல்வேறு தரப்பினரும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இதுகுறித்து தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள ராகுல் காந்தி, காந்தி படத்தை பார்த்துதான் மகாத்மா காந்தியை பற்றி அறிந்து கொள்ள வேண்டிய அவசியம் என்டையர் பொலிட்டிக்கல் சயின்ஸ் மாணவருக்கு மட்டுமே உள்ளதாக மோடியை விமர்சித்துள்ளார். பிரதமரின் பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்துள்ள திரிணாமுல் காங்கிரஸ், மோடியின் பேச்சு மகாத்மா காந்தியின் பெருமையை கேள்விக்குள்ளாக்குவதாக குற்றம் சாட்டியுள்ளது. இந்திய விடுதலை போராட்டத்தின் முக்கிய தலைவராக விளங்கிய மகாத்மா காந்தி உலகம் முழுவதும் போற்றுதலுக்குரியவராக உள்ளதாகவும் ஒவ்வொரு இந்தியரின் இதயத்தில் குடியிருப்பதாகவும் திரிணாமுல் காங்கிரஸ் தெரிவித்துள்ளது. அரசியல் கட்சிகள் மட்டுமின்றி பல்வேறு தரப்பினரும் பிரதமர் மோடியின் பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டாம் ஆண்டு காந்தி படம் வெளியாவதற்கு முன்பே விடுதலை போராட்ட காலத்திலேயே மகாத்மா காந்தி பற்றி சர்வதேச பத்திரிகைகள் வெளியிட்ட செய்திகளை இணையதளவாசிகள் பகிர்ந்து வருகின்றனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஓராம் ஆண்டு அறிவியலாளர் ஐன்ஸ்டீன் மகாத்மா காந்திக்கு கடிதம் எழுதியதையும் அதே ஆண்டில் உலக புகழ்பெற்ற டைம்ஸ் இதழ் காந்தியின் படத்தை அட்டைப்படமாக வெளியிட்டதையும் பலரும் சுட்டிக்காட்டியுள்ளனர். பல்வேறு நாடுகள் தபால் தலைகள் வெளியிட்டு மகாத்மா காந்திக்கு பெருமை சேர்த்ததையும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஓராம் ஆண்டே லண்டனில் மகாத்மா காந்திக்கு சிலை வைக்கப்பட்டதையும் குறிப்பிட்டு பிரதமர் மோடிக்கு கண்டனம் தெரிவித்து வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.